இது
ம்
அப்பா வந்து ஒரு சின்ன வேலை
வீரப்பா அவன் தென்னை மரம் இருக்கிறத போட்டா பிடிக்கிறான்.
நம்மளால ஒரு சின்ன வேலை செஞ்சாரு.
யாரு? ஆ ஏமேசா? யா செல்லு புது செல்லப்பா, புது செல்லு.
என்ன பண்றது?
ஆ டச் போனுக்குன்னு இப்போ வந்துருச்சு. எல்லாம் பிடிச்சி பிடிச்சி அனுப்பு. போடா சிபி குடுறா ஒன்று வாங்கி பாரு, அத்தை கூப்பிடுறான்.
எது ராஜாத்தியா?
ஆ
ஓலையெல்லாம் விடவே மாட்டாங்க.
அங்கே யார் மரத்தை வெட்டுனது?
அது வெட்டி அப்படியே இழுத்துருச்சுடா.
ஒரு நாலு ஓலை எடுத்து வச்சு தடுத்து எடுத்துக்கலாங்க.
யார் ஆ
அது சொல்லுவாங்க, ஆள் இல்லாத போது எடுத்துக்குவா.
இந்த மரமா?
ஓலைய ஓலையை காணோன்னு எடுத்துட்டு வரா.
தேங்காய் விட்டுருங்க பாவம்.
வேணுன்றதெல்லாம்
நீ தான் பேருக்கு நான் என்ன கேட்குறேன்? இல்லை எங்க கருமணி மாமா பேருக்கு
அப்படியே அப்படியே அது அப்படியே போயிருந்தா வழி இல்லையே.
மரம் மண்டமா தெரியும். முடிஞ்சிருக்க சளி பிடிச்ச தெரியுமா?
அதான் திருடா போலையா?
இதெல்லாம் போனோம்.
பாருங்க, கஷ்டப்பட்டு தென்னை மரம் வெட்டுறாங்க.
அதுதான்
இதுல பாருங்க, ஒரு ஆண்டி வந்து ஓலை திருடின்னு போறாங்கன்னு போடு.
வீடியோ எடுக்காத போயிட்டு நீ
இப்ப வருவோம், அடுத்த இதுக்கு எடுத்துரு.
ஓலை எடுக்கும்போது எடுத்து போட்டுறோம். இரு
ஊசியெல்லாம் வச்சுருவாங்க.
இது ஸ்பீ ஸ்பீடாக நான் இந்த வாட்டி வீடியோ எடுத்துருவோம்.
ஹலோ,
நீ அப்படியே நான் மாட்டிக்குவேன்.
வழி இல்லை.
அப்படியே போயிருப்பா.
அப்படியே அப்படியே அந்த பக்கம் போயிடா. எனக்கு தெரிஞ்ச அதே மாதிரி ராதாத்தா தான் நினைக்கிறேன்.
அவங்க உள்ள டீச்சர்
ஆனா என்ன எடிட் பண்ணி பண்ணு இருக்கு பாரு, என்ன யூடியூப்ல
ஆ போட்டீங்களா?
இல்லை என்ன
உன்னை என்னத்து போடுறது? நான் என்ன போட்டேன்? தப்பே தானே போட்டேனா?
அது போட்டு அனுப்பிவிடு எனக்கு.
இந்த மாதிரி தின்னு ரொம்ப நாளாச்சு. ஒரு உண்டை வாங்கி ஏது டீ மாட்டேன் எல்லாத்தையும் வாயில் போட்டு.
அது எட்டு வாங்கினா நோய் கொடுக்குற தின்னுவீங்க. உண்டு வேணுமா?
நல்லா சுத்தமாக பிடிச்சிருந்தா கூட இல்லைனா வேணாம்.
சுத்தமான இல்லை, நாத்தம் அடிக்குது.
அழுத்தடி பிடிச்சிருந்தா
நான்.
நைட்டு தான் ஒரு விஷயம் மாத்திரை போட்டோம், நானும் தேவட்டோம். அப்படியே அதான் எல்லாம் நிறைய எங்க எல்லாம் இருக்க மாட்டாங்களா?
யார் ஏசுற சாமி? ஏன்னா சண்டை கிண்டி வந்தேன். கிழவன் என்ன சொல்லிட்டான், ஒன்று போச்சு கூட ஒன்று தான் பொறுப்புன்ட்டான்.
ஆ
நான் வரப்பின்னு நான் எஸ்கே போயிடும்.
எவ்வளோ வெட்டுறது இது?
ம் என்னடா அந்த
போகிறோம், வாங்கி வெட்டு போகிறோம்.
நான் வெட்டுறேன், அவனுக்கு என்ன தெரியுமா?
அதெல்லாம் வெட்டுறாருணும்,
ஒரு புண்மேல வேலைக்கு மரம் இருக்கிற வேலைக்கு
நல்ல வேலை செய்கிறாருனோ. ஏற்கனவே மூணு நாள் மரம் தான் வச்சிருந்தாரு நாலு வருஷமா.
இல்லையா வராது இல்லையா?
கொயக்க மரம் தகர மரம்லாம் வெட்டுறது இவ்வளோதான். ஊரில் கான்ட்ராக்ட்
அதெல்லாம் வெட்டாருனோ. இந்த ஷேடு ஓட்டுருங்க பார்த்தீங்களா, தலையெல்லாம் நல்லா வெட்டுறாரு.
ம் அதே கையனுக்கு வெட்டணும்.
அவ்வளோ அது வெட்டுற மாதிரி இது கொஞ்சம் அது கொஞ்சம் சின்ன மரங்க, இது கொஞ்சம் பெருசு.
ஏன்னா வேலை வேலை
வேற பிடிச்சி போறாது,
என்னடா வெட்டுறது மட்டும் தானே பிடிக்கிறோம், வேற என்னடா?
அது தூக்கி பிடியாரு வெட்டுவார் டக்கு.
அண்ணங்கிறானால அங்கே ராமர் கோயில் இருக்கிறானா?
மாமரம் சாஞ்சி நின்று தானே டேய் குமார் தோப்புல.
ஆ அவன் போனை தூங்கும்போது ராஜியில் எட்டுன்னு வந்து கொடுத்துரு, ரெண்டாயிரம் ரூபாய் தரான். ஆ
ஏ மொட்டை வச்சுட்டு போகிறான்டா டேய்.
அவன் தான் வச்சுட்டு போனான், காய்ச்சல் வந்து
மு
நம்மளுக்கு இப்படியே நாக் அவுட் பண்ணுறாங்களேன்ட்டு
முட்டை மாத்திரம் போட்டிருப்பான்டா.
போட்டாலே போட்டு போயான். ஏ துணி தரான்.
அதான் பெ பெருமாள் கூட மந்திரவாதியாக ஆயிட்டுக்கிறான்.
வேணாதா மாடு சாப்பிடுதுடா உன்னை பின்னாடி. டேய்
என்னடா இது இவ்வளோ பண்ணி வந்து அம்மா
என்ன பூ?
பெருமாள் துணியெல்லாம் மாறி இருக்கிறான். விநாயகர் சதுர்த்தி வர வரையும் போடுதுடா டிஷர்ட்டு.
அவங்க அண்ணா அப்படி தானே போகணுங்கிறான். கறி ஏனுக்குது அண்டங்கரியேன்னு.
அது நூறுரூவா காட்டுவோம், முப்பது வருஷம்னா கூட காட்ட மாட்டோம்.
ஓய் அதில் ஒன்று
ஏன்னா நீ யூஸ் பண்ணிட்டு அப்படியே நின்று
இல்லையா?
இப்போ புதுசாக உங்களுக்காகன்னு வேற சொல்ல ஆரம்பிச்சுக்கிறானுங்க.
இல்லை, நாங்கள் தான் நாங்கள் தான் போகிறோம்.
நான் அதுக்கப்புறம் நாங்கள் தானே வேற.
பெருமாள் லெட்டர் பெருமாள் ஒன்று கேட்குறீங்களா?
அது என்ன புத்தகம் அப்புறம் பெருமாள் வெட்டி போட்டான். ஏய் யாராவா எதுக்குடா ஆளுடா?
கை கை
ஆ
அவருக்கு என்னது கொடுக்குறீங்க?
அவர் தான் அவர் தான் மரம் மேய்ச்சி விடுதே.
அப்புறம் அவரும் பிடிக்குவார். ஆ
எடு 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 விடாது விடாது.
அது எதுக்கும் அவ்வளோதான். போதும் வாங்க, உங்களுக்கு அதே போதும். எத்தனை பேர் இருக்கிறீங்க?
வேணா போயிடுவீங்க.
ரெண்டு
அதுக்கு அவனுக்கு சூப்பர் சூப்பருங்க.
ஒன்றும் அப்படியே
ஒரு ஆள் ஒரு பேர் தான் இருந்தா நீங்க ரெண்டு பேர் தான் இருக்கீங்க.
அதுதான் ரெண்டு பேரும் தான் நாங்கள்.
தம்பி
ம் ஆ.
கொடுக்காதடா, உண்டமா கொடுக்காத, எதுக்குடா கொடுக்கணும், தின்றா நீனு.
இந்தா வா.